எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று முத்தமிழுடன் வாழ்ந்த தமிழினம் மெல்ல மெல்ல தம்முடைய பாரம்பரிய கலைகளை மறந்து கொண்டிருக்கின்ற.
திரைக்கடலில் ஓடியும் திரவியம் தேடினாங்க. உலகம் முழுவதும் சென்று வியாபாரம் செய்தார்கள். பல மொழிகளை கற்றுக்கொண்டார்கள் இல்லையா? கடலில் எப்படி பயணிப்பது என்பது உலகுக்கு கற்றுக் கொடுத்த முதல் மனிதர்கள் நாம் தான். சிந்து சமவெளி நாகரிகத்தில் தமிழ் கூறுகள் தான் அதிகமாக இருக்கின்றது இல்லையா? எப்படி கடல் கப்பலை எப்படி கட்டுவது அப்படின்னு உலகுக்கு சொன்ன முதல் நாள் நாம தான். கடல் பயணம் எப்படி போவது? ஆம், இப்பெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, பர்மாவில இருந்து தேக்குன்னா பர்மாவில இருந்து தேக்கு தூக்கிட்டு வந்து நேரா அங்கிருந்து வந்துட்டு ஒரு ரூட்ல வந்து அங்க கொடுத்தாங்க. ஆமைகள் பயணிக்கும் திசையில் பயணம் செய்தார்கள். ஆமை எப்படி நீரோட்ட கடல்ல வந்து காற்று எப்படி ஒரு திசையில் வீசுகின்றதோ அவ்வாறே கடலிலும் ஒரு நீரானது ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை கண்டுபிடித்து, ஆமை எவ்வாறு பயணிக்கிறது என்பதை கண்டுபிடித்து அதன் வழியாக மரங்களை அங்கே இருந்து இங்கே அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். அதனால்தான் பழங்காலத்து வீட்டுலலாம் பர்மா தேக்கு பர்மா தேக்குன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு இவ்வளோ டிரான்ஸ்போர்ட் இருக்கு, பர்மாவில இருந்து தேக்கு வர வைக்கிறது இல்லையா? இன்னொரு அழகான ஒரே விஷயத்தை சொல்லி முடிக்கின்றேன். காகம் கரையும் என்று சொல்லுகிறார்கள். ஏன் காகம் மட்டும் கரைகிறது, மற்ற எந்த பறவையும் கரையவே இல்லை? ஏன் காகம் கரைகிறது என்று சொல்லுகின்றார்கள் என்றால், இந்த திரைக்கடலோடையும் திரவியம் தேடி என்கின்ற சொல்ற தமிழர்கள் வெவ்வேறு நாடுகளுக்கு பயணிக்க கற்றுக் கொடுத்தார்கள். அகழ்வாய்வு மேற்கொள்ளுகின்ற பொழுது, மேற்கத்திய அகழ்வாய்வு மேற்கொள்கின்ற போது பல்வேறு நாடுகளில் கிடைத்த அந்த அகழ்வாய்வு சின்னங்களில் என்ன தெரிகிறது என்றால், ஒரு மாலுமி ஒரு நபர் கையை நோக்கி உயர்த்தி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு காகம் அதில் அமர்ந்திருக்கின்றது. அதனால் இந்த காகத்தை என்ன செய்வார்கள் என்றால், பயணிக்கின்ற போது, கடலில் பயணிக்கின்ற போது உடன் அழைத்து சென்று கரை வந்துவிட்டதா இல்லையா என்பதை அறிவதற்காக இந்த காகத்தை அனுப்புவார்கள். காகம் பயணிக்கும், கரையை அடைந்து விட்டால் அது திரும்பாது. அப்போது கரையில் இருக்கின்ற ஒரு நபருக்கு இவர் விருந்தினன். காகம் கரையும், காகம் கரையை அடையும். கரையை அடைந்தால் நாம் கரைக்கு சென்று விடுவோம், அடையவில்லை என்றால் திரும்ப காகம் வந்துவிடும். இந்த கரையை அடைகின்ற காக்கையால் தான் காகம் கரைந்தால், கரையை அடைந்தால் விருந்தினர்கள் நமது வீட்டுக்கு வருவார்கள். இன்னைக்கு நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம், என்ன சொல்றோம்? காகம் கரையுது, யாரோ விருந்தினர் வருவாங்க போல இருக்குன்றோம். அதற்கு காரணம், அந்த கடற்கரையில் இருந்த நபர்கள் இந்த காகம் வந்தால் விருந்தினர் வருவாங்கன்னா கடல்ல பயணிச்சு வருவாங்கன்னு சொன்னோம். இது எந்த இலக்கியத்திலும் கிடையாது.
எந்த இலக்கியத்திலும் கிடையாது. இலக்கியத்திலே வராத ஒரு பண்பாட்டு கூறு நமது சொல்லாடலில் இருக்கிறது என்றால் எத்தகைய ஒரு பெருமை மிக்க ஒரு பண்பாட்டை பெற்றிருக்கின்ற ஒரு தமிழர்கள் இருந்திருப்பார்கள் என்பதை சற்று எண்ணி பாருங்கள். எனவே இந்த வேர்கள் அறக்கட்டளை தொடர்ந்து அவர்களுடைய பல்வேறு இயல், இசை, நாடகமாக இருந்தாலும் சரி, அந்த கூறுகளை இன்றைய தினம் பல்வேறு வடிவங்களில், உதாரணத்துக்கு சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கொண்டீர்களானால் பல்வேறு இசைக்கூறுகளில் அதில் சொல்லி இருக்கின்றார்கள். அது குரவை கூத்தாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கூத்தாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கூத்தாக அதில் சொல்லப்பட்டிருக்கிறது.